Ponniyin Selvan மூன்றாம் பாகம் கொலை வாள். அத்தியாயம் முப்பத்தாறு. இருளில் ஓர் உருவம். சக்கரவர்த்தி என்று அழைக்கப்பட்ட சிறுவன் கொடுத்த வாளை Nandini வாங்கிக் கொண்டாள். அதை மார்போடு அணைத்து தழுவிக் கொண்டாள். பின்னர் அச்சிறுவனையும் தூக்கி எடுத்து அவனையும் சேர்த்து மார்புடன் அணைத்து தழுவிக் கொண்டாள். அவளுடைய கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் பொழிந்தது. மற்றவர்கள் சற்று நேரம் வரை இந்தக் காட்சியைப் பார்த்து கொண்டு திகைத்து நின்றார்கள். ரவிதாசன் முதலில் திகைப்பு நீங்கப் பெற்றுக் கூறினான். தேவி, சக்கரவர்த்தி நம்முடைய கோரிக்கையை நன்றாகப் புரிந்து கொள்ளவில்லை. புரிந்து கொள்ளாமல் தங்களிடம் வாளைக் கொடுத்து விட்டார். மறுபடியும் விளக்கமாகச் சொல்லி. Nandini அவனைத் தடுத்து நிறுத்தினாள். தழுதழுத்த குரலில் கூறினாள். இல்லை ஐயா, இல்லை. சக்கரவர்த்தி நன்றாய் புரிந்து கொண்டுதான் வாளை என்னிடம் கொடுத்தார். என் கண்ணீரை பார்த்து நீங்கள் கலங்க வேண்டாம். வீரபாண்டிய சக்கரவர்த்தியின் படுகொலைக்குப் பழி வாங்கும் பாக்கியம் எனக்குக் கிடைத்ததை நினைத்து களிப்பு மிகுதியினால் கண்ணீர் விடுகிறேன். தேவி, யோசித்துப் பாருங்கள். நாங்கள் இத்தனை பேர் ஆபத்துதவி படையினர் உயிரோடிருக்கும்போது என்று சோமன் சாம்பவன் தொடங்கியதை Nandini தடுத்து நிறுத்தினாள். யோசிக்க வேண்டியதே இல்லை. அந்தப் பொறுப்பு என்னுடையதுதான். உங்களுக்கும் வேலையில்லாமற் போகவில்லை. உங்களில் பாதி பேர் சக்கரவர்த்தியை பத்திரமாக பஞ்ச பாண்டவர் மலைக்குக் கொண்டு போய்ச் சேருங்கள். மற்றவர்கள் கடம்பூருக்கு வாருங்கள். சம்புவரையன் மாளிகைக்குள் வரக்கூடியவர்கள் வாருங்கள். மற்றவர்கள் வெளியில் சித்தமாக காத்திருங்கள். வேகமாகச் செல்லக்கூடிய குதிரைகளுடன் காத்திருங்கள். காரியம் வெற்றிகரமாக முடிந்த பின் கூடுமானால் எல்லாரும் உயிருடன் தப்பித்துச் செல்ல வேண்டும் அல்லவா என்றாள் Nandini. ரவிதாசன் முன் வந்து, அம்மணி, ஒரு விஷயம் சொல்ல மறந்து போய்விட்டது. அதைச் சொல்ல அனுமதிக்க வேண்டும் என்றான். சொல்லுங்கள் ஐயா, சீக்கிரம் சொல்லுங்கள். பழுவேட்டரையர் கொள்ளிடக்கரையில் நடக்கும் காலாமுகர்களின் மகா சங்கத்துக்குப் போயிருக்கிறார். அவர் திரும்பி வந்து விடுவதற்குள்ளே நான் அரண்மனை போய் சேர வேண்டும் என்றாள் Nandini. நமது முதற் பகைவன் Adithya Karikalan கடம்பூர் சம்புவரையன் மாளிகைக்கு வந்து சேருவான் என்று சொன்னீர்கள் அல்லவா? அது அவ்வளவு நிச்சயமில்லை என்றான். எந்த காரணத்தைக் கொண்டு அவ்விதம் சொல்கிறீர்? தகுந்த காரணத்தைக் கொண்டுதான் சொல்கிறேன். கடம்பூர் மாளிகைக்கு எக்காரணத்தைக் கொண்டும் வரவேண்டாம் என்று ஆதித்த கரிகாலனுக்கு ஓலை போகிறது. பழையாறை இளைய பிராட்டியும் முதன் மந்திரி அனிருத்தரும் அவ்விதம் செய்தி அனுப்பியிருக்கிறார்கள். அந்த விவரம் எனக்குத் தெரியாது என்றா நினைத்தீர்?
தெரிந்திருந்தும் அவன் கடம்பூருக்கு வருவான் என்று எதிர்பார்க்கிறீர்களா? ஆம், அவசியம் எதிர்பார்க்கிறேன். ஆதித்த கரிகாலருடைய இயல்பு அந்த பழையாறை பெண் பாம்புக்குத் தெரியாது, அன்பில் பிரம்மராட்சதனுக்கும் தெரியாது, மாய மந்திர வித்தைகளில் தேர்ந்த உமக்கும் கூட தெரியவில்லை. எந்தக் காரியத்தையாவது செய்ய வேண்டாம் என்று யாரேனும் தடுத்தால் அதைத்தான் ஆதித்த கரிகாலர் கட்டாயமாகச் செய்வார். அது எனக்குத் தெரியும், நிச்சயமாகத் தெரியும். ஆதித்த கரிகாலர் Arulmozhivarman ஐப் போன்ற எடுப்பார் கைப்பிள்ளை அல்ல, மதுராந்தகனைப் போன்ற பயங்கொள்ளி பேதை அல்ல. கடம்பூருக்கு வரவேண்டாமென்று தமக்கையும் முதன் மந்திரியும் செய்தி அனுப்பியிருப்பதனாலேயே கட்டாயம் ஆதித்த கரிகாலர் கடம்பூருக்கு வந்து சேருவார் என்றாள் Nandini. தேவி, அதையும் தாங்கள் பூரணமாக நம்பியிருக்க வேண்டாம். அவர்கள் அனுப்பிய செய்தி காஞ்சிக்குப் போய் சேராது என்றான் ரவிதாசன். என்ன சொல்கிறீர் ஐயா? சற்று விளக்கமாகச் சொல்லும் என்றாள் Nandini. அவளுடைய குரலில் இப்போது பரபரப்பு தொனித்தது. தேவி, ஆதித்த கரிகாலனுக்கு செய்தி யார் மூலமாக அனுப்பப்பட்டிருக்கிறது என்பதும் தங்களுக்குத் தெரியுமா என்று ரவிதாசன் கேட்டான். நிச்சயமாக தெரியாது, ஆனால் ஊகிக்க முடியும். நல்லது, ஊகிக்க வேண்டிய அவசியமில்லை. அவனை நாங்கள் பிடித்துக் கொண்டே வந்திருக்கிறோம். சக்கரவர்த்தி மழைக்கு ஒதுங்கியிருந்த மண்டபத்தில் அவனும் இருந்தான். நம்முடைய இரகசியங்கள் எல்லாம் அவனுக்குத் தெரியும். அவனை மேலே உயிருடன் போக விடுவது நமக்கு நாமே சர்வ நாசத்தை தேடிக்கொள்வதாகும். இடும்பன்காரி, எங்கே அந்த ஒற்றனை இங்கே அழைத்துக் கொண்டு வா என்றான் ரவிதாசன். இடும்பன்காரி பள்ளிப்படை கோவிலை நோக்கிப் போனான். அவனுடன் இன்னும் இரண்டு பேரும் போனார்கள். Nandini அந்த திசையை உற்று நோக்கத் தொடங்கினாள். இத்தனை நேரமும் கடுகடுவென்று இருந்த அவளுடைய முகத்தில் இப்போது மறுபடியும் மோகனப் புன்னகை தவழ்ந்தது. இடும்பன்காரியும் இன்னும் இரண்டு பேரும் Vandiyathevan ஐ நெருங்கினார்கள். அலுத்துச் சலித்துப் போய் அரை தூக்கமாக உட்கார்ந்திருந்த அந்த வீரன் மீது திடீரென்று பாய்ந்தார்கள். Vandiyathevan அவர்களோடு மல்யுத்தம் செய்யலாமா என்று ஒரு கணம் உத்தேசித்தான். பிறகு அந்த எண்ணத்தை மாற்றிக்கொண்டான். என்னதான் செய்கிறார்களோ பார்க்கலாம் என்று சும்மா இருந்தான். ஒரு பெரிய கயிற்றினால் அவனுடைய கைகளைச் சேர்த்து உடம்போடு கட்டினார்கள். பிறகு அவனுடைய இரு தோள்களையும் இரண்டு பேர் பிடித்து நடத்தி அழைத்துக் கொண்டு வந்து Nandini யின் முன்னால் நிறுத்தினார்கள். Vandiyathevan Nandini யை பார்த்து புன்னகை புரிந்தான். Nandini யின் முகத்தில் எவ்வித மாறுதலும் இப்போது தெரியவில்லை. அமைதி குடிகொண்டிருந்தது.
ஐயா, மறுபடியும் என்று ஆரம்பித்தாள். ஆம் தேவி, மறுபடியும் வந்துவிட்டேன். ஆனால் நானாக வரவில்லை என்று சொல்லிச் சுற்றிலுமுள்ளவர்களை நோக்கினான். Nandini யின் அருகில் இருந்த சிறுவன், அம்மா, இவன்தான் என்னை இருட்டில் பிசாசு விழுங்காமல் காப்பாற்றியவன். இவனை ஏன் கட்டிப் போட்டிருக்கிறது என்று கேட்டான். Vandiyathevan சிறுவனைப் பார்த்து, குழந்தை, சும்மா இரு. பெரியவர்கள் பேசிக் கொண்டிருக்கும்போது குறுக்கே பேசக்கூடாது. பேசினால் உன்னை புலி விழுங்கிவிடும் என்றான். புலியை நான் விழுங்கிவிடுவேன் என்றான் சிறுவன். மீனால் புலியை விழுங்க முடியுமா என்று Vandiyathevan கேட்டான். அவனைச் சுற்றிலும் இருந்தவர்களின் கண்டங்களிலிருந்து ஒரு பயங்கரமான உருமல் சத்தம் வெளிவந்தது. அது Vandiyathevan ஐக் கூட ஒரு கணம் மெய்சிலிக்கச் செய்தது. ரவிதாசன் உரத்த குரலில், தேவி, கேட்டீர்களா? இவனை இனி உயிருடன் தப்பிச் செல்ல விட முடியாது. முன் இரண்டு தடவைகளில் தங்கள் விருப்பத்துக்காக இவனை உயிருடன் தப்பிச் செல்ல விட்டோ இம். இனிமேல் அப்படி இவனை விட முடியாது என்றான். Vandiyathevan, மந்திரவாதி, இது என்ன இப்படி பெரிய பொய்யாகச் சொல்லுகிறாய்? நீயா என்னை உயிருடன் விட்டாய்? நான் அல்லவா உன்னை தப்பிப் போக விட்டேன்? தேவி, இந்த மந்திரவாதியை கொஞ்சம் கவனித்துப் பார்த்துச் சொல்லுங்கள். இவன் உண்மையில் ரவிதாசன்தானா அல்லது ரவிதாசனுடைய பிசாச்சா என்று கேட்டான். ரவிதாசன் பயங்கரமாக சிரித்தான். ஆம், நான் பிசாச்சுதான். உன்னுடைய இரத்தத்தை இன்று குடிக்கப் போகிறேன் என்றான். மீண்டும் அங்கிருந்தவர்களின் தொண்டைகளிலிருந்து பயங்கர உருமல் குரல் வெளியாயிற்று. இதற்குள் சிறுவன், அம்மா, இவனிடம் ஒரு நல்ல குதிரை இருக்கிறது. அதை எனக்குக் கொடுக்கச் சொல்லுங்கள் என்றான். குழந்தை, நீ என்னுடன் வந்துவிடு. உன்னை என் குதிரையின் மேல் ஏற்றி அழைத்துக் கொண்டு போகிறேன் என்றான் Vandiyathevan. ரவிதாசன் Vandiyathevan ஐ நோக்கிக் கோரமாக விழித்து, அடே, வாயை மூடிக்கொண்டிரு என்று சொல்லிவிட்டு Nandini யைப் பார்த்து, தேவி, சீக்கிரம் கட்டளையிடுங்கள் என்றான். Nandini நிதானமாக, இவர் எப்படி இங்கு வந்தார்? எப்போது வந்தார் என்று கேட்டாள். சக்கரவர்த்தி மழைக்கு ஒதுங்கியிருந்த மண்டபத்திலிருந்து அவரை இந்த ஒற்றன் எடுத்துக்கொண்டு ஓடிவிடப் பார்த்தான். நல்ல சமயத்தில் போய் நாங்கள் தடுத்துப் பிடித்துக் கொண்டோ இம். ஒரு கணம் தாமதித்திருந்தால் விபரீதமாகப் போயிருக்கும் என்றான் ரவிதாசன். ஐயா, இவர்கள் சொல்வது உண்மையா என்று Nandini கேட்டாள்.
தங்களைச் சேர்ந்தவர்கள் உண்மை சொல்லக்கூடியவர்களா என்பது தங்களுக்குத்தானே தெரியும். எனக்கு எப்படித் தெரியும் தேவி என்றான் Vandiyathevan. Nandini யின் முகத்தில் தோன்றிய புன்னகை மின்னலைப் போல் மறைந்தது. அவள் ரவிதாசனைப் பார்த்து, யா, நீங்கள் எல்லாரும் சற்று அப்பால் சென்றிருங்கள், நான் இவரிடம் சில விஷயங்கள் தனியாகக் கேட்டு அறிய வேண்டும் என்றாள். தேவி, நேரம் ஆகிறது, அபாயம் நெருங்குகிறது. இந்த வேளையில் என்று ரவிதாசன் கூறுவதற்குள் Nandini கடுமையான குரலில், சற்றுமுன் நாம் செய்து கொண்ட நிபந்தனையை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். மறுவார்த்தை சொல்லாமல் உடனே அகன்று செல்லுங்கள். சக்கரவர்த்தியேம் அப்பால் அழைத்துப் போங்கள் என்று கூறி சிறுவனுடைய காதில், குமாரா, சற்று அவர்களுடன் நகர்ந்து போ. உனக்கு இவரிடமிருந்து குதிரை வாங்கித் தருகிறேன் என்றாள். ரவிதாசன் முதலியவர்கள் பின்னர் மறுவார்த்தை பேசாமல் அந்தச் சிறுவனையும் அழைத்துக் கொண்டு அவசரமாக அப்பால் போனார்கள். Nandini Vandiyathevan ஐ இலேசான தீவர்த்தி வெளிச்சத்தில் ஊடுருவி பார்த்து, ஐயா, உமக்கும் எனக்கும் ஏதோ ஒரு துவந்தம் இருப்பதாக தோன்றுகிறது என்றாள். அம்மணி, அந்த துவந்தம் மிகப் பொல்லாததாயிருக்கிறது, மிகக் கெட்டியாகவும் இருக்கிறது. என் உடம்பையும் கைகளையும் சேர்த்து இறுக்கிக் கட்டியிருக்கிறது என்றான் Vandiyathevan. உம்முடைய விளையாட்டுப் பேச்சை கொஞ்சம் நிறுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். வேண்டுமென்று இங்கு வந்தீரா? தற்செயலாக வந்தீரா? வேண்டுமென்று வரவில்லை, தற்செயலாகவும் வரவில்லை. தங்களுடைய ஆட்கள்தான் பலவந்தமாக என்னை இங்கே கொண்டு வந்து சேர்த்தார்கள். இல்லாவிடில் இத்தனை நேரம் கொள்ளிடக்கரையை அடைந்திருப்பேன். என்னை பார்க்கும்படி நேர்ந்ததில் உமக்கு அவ்வளவு கஷ்டம் என்று தெரிகிறது. என்னை பிரிந்து போவதற்கு அவ்வளவு ஆவல் என்றும் தெரிகிறது. தங்களை பார்க்க நேர்ந்ததில் எனக்கு கஷ்டம் இல்லை, தவிர தங்களை பிரிந்து போவதற்குத்தான் உண்மையில் வருத்தமாயிருக்கிறது. தாங்கள் மட்டும் அனுமதி கொடுங்கள். ஒரு பக்கத்தில் அந்த கிழட்டு பழுவேட்டரையரிடம், இன்னொரு பக்கத்தில் இந்த பயங்கர மந்திரவாதிகளிடம் அகப்பட்டுக் கொண்டு தாங்கள் திண்டாடுகிறீர்கள். ஒரு வார்த்தை சொல்லுங்கள். இவர்களிடமிருந்தெல்லாம் தங்களை விடுதலை செய்து அழைத்துப் போகிறேன். எங்கே அழைத்துப் போவீர்கள்? இலங்கை தீவின் காடுகளின் அனாதையைப் போல் அலைந்து கொண்டிருக்கும் தங்கள் அன்னையிடம் அழைத்துப் போய்விடுகிறேன் என்றான் Vandiyathevan. Nandini ஏமாற்றம் தொனிக்கு ஒரு நெடிய பெருமூச்சு விட்டாள். நானும் அப்படி அனாதையாக அலைய வேண்டும் என்று விரும்புகிறீரா? ஒருவேளை அத்தகைய காலம் வந்தாலும் வரலாம். அப்போது அன்னையிடம் அழைத்துப் போக உம்முடைய உதவியை அவசியம் நாடுவேன். அதற்கு முன்னால் என்னுடைய எண்ணம் நிறைவேற வேண்டும். அது நிறைவேறுவதற்கு உதவி செய்வீரா என்று கேட்டாள். அம்மணி, தங்கள் மனதிற்கொண்ட எண்ணம் என்னவென்று தெரிந்தால் அதற்கு உதவி செய்வதைப் பற்றி நான் சொல்ல முடியும் என்றான் Vandiyathevan. உண்மையான பிரியம் உள்ளவர்கள் இப்படிச் சொல்ல மாட்டார்கள். எண்ணம் என்னவென்பதை தெரிந்து கொள்ளாமலே அதை நிறைவேற்றுவதற்கு உதவி செய்ய முன் வருவார்கள். பிரியமுள்ளவர்கள் சமயத்தில் எச்சரிக்கை செய்து ஆபத்திலிருந்து காப்பாற்ற முயல்வார்கள். அம்மணி, தங்களை இந்த கிராதகர்கள் ஏதோ சூழ்ச்சி செய்து பெரிய அபாயத்தில் சிக்க வைத்திருக்கிறார்கள். அவர்களுடைய காரியத்துக்கு உங்களை உபயோகப்படுத்திக் கொள்ளப் போகிறார்கள். நீர் கூறுவது தவறு. நான் தான் இவர்களை என்னுடைய காரியத்துக்கு உபயோகப்படுத்திக் கொள்ளப் பார்க்கிறேன். இதை நீர் நிச்சயமாக தெரிந்து கொள்ளும். ஒரு சிறு குழந்தையை எந்தக் காட்டிலிருந்தோ பிடித்துக் கொண்டு வந்து தங்களை ஏமாற்றுகிறார்கள். குழந்தை எதற்காக என்று உமக்குத் தெரியுமா? பாண்டியன் சிம்மாசனத்தில் ஏற்றி வைத்து பட்டம் கட்டுவதற்காக என்றான். மறுபடியும் தவறாகச் சொல்கிறீர். பாண்டியன் சிம்மாசனத்தில் ஏற்றி வைக்க மட்டும் அல்ல, துங்கபத்திரையிலிருந்து இலங்கை வரையில் பரந்து கிடக்கும் சோழ சாம்ராஜ்யத்தின் சிம்மாசனத்தில் அமர்த்தி முடிசூட்டுவதற்காக. அம்மம்மா, யாருடைய உதவியைக் கொண்டு இந்த மகத்தான காரியத்தை சாதிக்கப் போகிறீர்கள்? இதோ சுற்றிலும் நிற்கிறார்களே, இந்த நரிக்கூட்டத்தின் உதவியைக் கொண்டா? சோழ சாம்ராஜ்யத்தின் இருபது லட்சம் வீராதி வீரர்கள் கொண்ட மாபெருஞ்சேனையை பகலில் வளைகளில் ஒளிந்திருந்து இரவு நேரத்தில் வெளிப்பட்டு வரும் இந்த பத்து இருபது நரிகளின் துணை கொண்டு வென்று விடுவீர்களா? நான் இவர்களை மட்டும் நம்பியிருக்கவில்லை. இதோ என் கையில் உள்ள வாளை நம்பியிருக்கிறேன். இதன் உதவியினால் என் மனத்தில் கொண்ட எண்ணத்தை நிறைவேற்றுவேன். அம்மணி, அந்த வாளைத் தாங்கள் ஒரு நாளும் உபயோகப்படுத்தப் போவதில்லை. அதற்கு வேண்டிய பலம் தங்கள் கையிலும் இல்லை, தங்கள் நெஞ்சிலும் இல்லை. ஏன் அப்படிச் சொல்கிறீர்கள்? ஏதோ என் மனத்தில் தோன்றியதை கூறினேன். நீர் சொல்வது முற்றும் தவறு என்று இந்த இடத்திலேயே என்னால் நிரூபித்துக் காட்ட முடியும். அப்படியானால் நான் பாக்கியசாலிதான். தங்கள் திருக்கரத்தினால் வெட்டப்பட்டுச் சாவதற்கு கொடுத்து வைக்க வேண்டாமா என்று கூறி Vandiyathevan வெட்டப்படுவதற்கு ஆயத்தமாவது போல் கழுத்தை வளைத்து தரையை பார்த்து கொண்டு நின்றான். என் திருக்கரத்தினால் வெட்டப்படுவதற்குத்தானா ஆசைப்படுகிறீர்? கிரீடம் சூட்டப்படுவதற்கு விரும்பவில்லையா என்றாள் Nandini. Vandiyathevan நிமிர்ந்து பார்த்து, தாங்கள் வசமுள்ள கிரீடத்தை எத்தனை பேருக்குத்தான் சூட்டுவீர்கள் என்று வினவினான். அது என்னுடைய இஷ்டம். முடிவாக யாருக்குச் சூட்ட வேண்டுமென்று பிரியப்படுகிறேனோ அவருடைய சிரசில் சூட்டுவேன். அப்படியானால் இந்தச் சிறுபிள்ளையின் கதி என்ன ஆவது? அவனுக்கு முடிசூட்டுவதும் சூட்டாததும் என் இஷ்டந்தானே?
தேவி, தங்களுக்கு யாருக்கு இஷ்டமோ அவருக்கு முடிசூட்டுங்கள். எனக்கு வேண்டியதில்லை. ஏன்? என்னுடைய சிரசில் உள்ள சுருட்டை மயிரின் அழகைப் பற்றி பலரும் சொல்லியிருக்கிறார்கள். கிரீடம் வைத்துக் கொண்டு அந்த அழகைக் கெடுத்துக் கொள்ள நான் விரும்பவில்லை. உமது வேடிக்கை பேச்சை நீர் விடமாட்டீர். நல்லது ஐயா. Ponniyin Selvan கடலில் விழுந்து இறந்த செய்தியைக் கேட்டதும் இளைய பிராட்டி என்ன செய்தாள்? ரொம்ப துக்கப்பட்டாளா என்று Nandini திடீரென்று பேச்சை மாற்றிக் கேட்டாள். Vandiyathevan சிறிது திகைத்துவிட்டு, பின்னே துக்கமில்லாமல் இருக்குமா? ஸ்திரீகள் எல்லாருமே இதயமற்றவர்களாக இருப்பார்களா என்றான். அந்தக் கொடும்பாளூர் பெண் ஓடையில் விழுந்து உயிரை விடப் பார்த்தாளாமே, அது உண்மையா? அவளை யார் எடுத்துக் காப்பாற்றினார்கள் என்று கேட்டாள். உடனே வானதிக்கு நேர்ந்த ஆபத்தைக் குறித்து வந்தியத்தேவனுக்கு ஞாபகம் வந்தது. அவளுடைய கதி என்ன ஆயிற்றோ என்ற நினைவில் மூழ்கி Vandiyathevan கேள்விக்குப் பதில் சொல்லாமலிருந்தான். Nandini குரலை கடுமைப்படுத்திக் கொண்டு, சரி, அதையெல்லாம் பற்றி நீர் ஒன்றும் சொல்ல மாட்டீர் எனக்குத் தெரியும். Adithya Karikalan கடம்பூர் மாளிகைக்கு வராதபடி நீர் தடுக்கப் போகிறீரா என்று கேட்டாள். தடுப்பதற்கு பிரயத்தனம் செய்வேன் என்றான் Vandiyathevan. உம்மால் அது முடியாது என்று நான் சொல்லுகிறேன். என்னால் முடியும் என்று நானும் சொல்லவில்லை. தேவி, பிரயத்தனம் செய்வேன் என்றுதான் சொன்னேன். இளவரசர் ஒன்று செய்ய நினைத்துவிட்டால் அதை மாற்றுவது எளிதன்று. ஆதித்த கரிகாலரின் இயல்பை நீர் நன்றாய் அறிந்து கொண்டிருக்கிறீர். என்னைவிட அதிகமாக தாங்கள் அறிந்திருக்கிறீர்கள். நல்லது, நான் எவ்வளவுதான் சொன்னாலும் நீர் என் கட்சியில் சேரமாட்டீர். என் எதிரியின் கட்சியில்தான் இருப்பீர். அப்படித்தானே? அம்மணி, தங்கள் எதிரி யார்? என் எதிரி யார்? பழையாறை இளவரசிதான். வேறு யார்? அது தங்கள் மனோ கற்பனை, தேவி. தங்களுக்கு ஓர் உண்மையை, முக்கியமான உண்மையை தெரிவிக்க விரும்புகிறேன். போதும், போதும். நீர் உண்மை என்று சொல்ல ஆரம்பித்தால் அது வடிகட்டின கோட்டை பொய்யாயிருக்கும். எனக்குத் தெரியாதா? உமது உண்மையை நீரே வைத்துக் கொள்ளும் என்று Nandini குரோதத்துடன் கூறிவிட்டு கையைத் தட்டினாள். ரவிதாசன் முதலியவர்கள் உடனே நெருங்கி வர ஆரம்பித்தார்கள். Vandiyathevan தனக்கு கிடைத்த சந்தர்ப்பத்தைத்தான் சரியாக உபயோகப்படுத்திக் கொள்ளவில்லை என்பதை உணர்ந்தான். இந்த ராட்சசி என்னை கொன்று விடும்படிதான் இவர்களுக்கு கட்டளையிடப் போகிறாள். கடவுளே, எத்தகைய சாவு! போர்க்களத்தில் எதிரிகளுடன் போராடி வீர மரணம் அடையக்கூடாதா? இப்படியா என் தலையில் எழுதியிருந்தது? ரவிதாசன் கோஷ்டியார் அருகில் வந்து சூழ்ந்து கொண்டார்கள். இரையை நெருங்கிய ஓநாய்க் கூட்டம் உருமுவது போல் அவர்கள் உருமிக் கொண்டிருந்தார்கள். ராணி, தாங்கள் என்னதான் சொன்னாலும் இவன் வழிக்கு வரமாட்டான் என்று எனக்குத் தெரியும். தாங்கள் உடனே புறப்படுங்கள். இவனை நாங்கள் இந்த புண்ணிய ஸ்தலத்தில் பலி கொடுத்துவிட்டு கிளம்புகிறோம் என்றான் ரவிதாசன். மந்திரவாதி, ஜாக்கிரதை! என்னுடைய விருப்பம் அதுவன்று. இவரை உங்களில் யாரும் எதுவும் செய்யக்கூடாது. இவரை எவனாது தொட்டால் அவனை நானே இந்த கத்தியினால் வெட்டிக் கொன்று பழி வாங்குவேன் என்று Nandini கர்ஜித்தாள். ரவிதாசன் முதலியோர் திகைத்து நின்றார்கள். இவரால் எனக்கு இன்னும் பல காரியம் ஆக வேண்டியிருக்கிறது. தெரிகிறதா? நான் இதோ புறப்படுகிறேன், நீங்களும் புறப்படுங்கள். இவர் அவருக்கு விருப்பமான வழியில் போகட்டும். யாரும் இவரை தடை செய்ய வேண்டாம் என்றாள் Nandini. ரவிதாசன், தேவி, ஒரு விண்ணப்பம். தங்கள் சித்தப்படி செய்யக் காத்திருக்கிறோம். ஆனால் இவனிடம் குதிரை இருக்கிறது. இவனை முதலில் போக விடுவது நல்லதா? கொஞ்சம் யோசித்துச் சொல்லுங்கள் என்றான். நல்லது, இவரை அந்த பள்ளிப்படை கோவில் தூணுடன் சேர்த்துக் கட்டிவிடுங்கள். கட்டை அவிழ்த்துக் கொண்டு புறப்பட இவருக்கு சிறிது நேரம் ஆகும். அதற்குள் இந்த பள்ளிப்படைக் காட்டை நீங்கள் தாண்டிப் போய்விடலாம் என்றாள். Vandiyathevan பள்ளிப்படைத் தூணுடன் சேர்த்துக் கட்டப்பட்டிருந்தான். சற்று தூரத்தில் அவன் குதிரை ஒரு மரத்தில் கட்டப்பட்டிருந்தது. Nandini பல்லக்கில் ஏறிக்கொண்டு போய்விட்டாள். சிம்மாசனத்தை இரண்டு ஆட்கள் தூக்கிச் சென்றார்கள். ரவிதாசன் கோஷ்டியார் சிறுவனை அழைத்துக் கொண்டு விரைந்து போய்விட்டார்கள். அவர்களுடன் சென்ற தீவர்த்தியின் வெளிச்சமும் சிறிது சிறிதாக மங்கி மறைந்துவிட்டது. Vandiyathevan ஐச் சுற்றிலும் கன்னங்கரிய காரிருள் சூழ்ந்தது. சிறிது நேரத்துக்கு முன்னால் அங்கு பார்த்த காட்சிகள், நடந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் கனவோ எனத் தோன்றியது. இருட்டில் ராட்சத வௌவால்கள் சடபடவென்று தங்கள் அகன்ற சிறகுகளை அடித்துக் கொண்டன. ஊமை கோட்டான்கள் உருமின. நரிகள் அகோரமான குரலில் முறை வைத்து ஊளையிட்டன. ஊளையிட்டுக் கொண்டே அவை நெருங்கி வருவது போல் Vandiyathevan உக்கு உணர்ச்சி ஏற்பட்டது. காட்டில் இனந்தெரியாத உருவங்கள் பல நடமாடின. கடம்பூர் மாளிகையில் அவன் கண்ட கனவு நினைக்கு வந்தது. ஆயிரம் நரிகள் வந்து தன்னைச் சூழ்ந்து கொண்டு பிடுங்கி தின்னப் போவதாக எண்ணி நடுங்கினான். அவசர அவசரமாக கட்டுக்களை அவிழ்த்துக் கொள்ளப் பார்த்தான். இலேசில் அக்கட்டுக்கள் அவிழ்கிற விதமாகத் தெரியவில்லை. வெளிச்சம் இருந்தால் கட்டுக்களை அவிழ்ப்பது சிறிது சுலபமாயிருக்கும். ஆனால் வெளிச்சம் என்று அறிகுறியே அங்கு இல்லை. மின்னல் வெளிச்சமும் இல்லை, மின்மினி வெளிச்சங்கூட இல்லை. வானத்தில் ஒருவேளை மேகங்கள் அகன்று நட்சத்திரங்கள் தோன்றியிருந்தாலும் அவற்றின் வெளிச்சம் அந்த காட்டுக்குள் நுழைய இடமில்லை. ஆகா, அது என்ன சத்தம்? காட்டில் எத்தனையோ ஜந்துக்கள் நடமாடும், அதில் என்ன அதிசயம்?
இல்லை, இது மனிதனுடைய காலடி சத்தம் மாதிரி இருக்கிறதே. குதிரை இலேசாக கனைத்தது. கால்களை மாற்றி மாற்றி வைத்து அவஸ்தைப்பட்டது. ஒரு வேளை புலி கிளி வருகிறதா என்ன? Vandiyathevan கட்டை அவிழ்க்க அவசரப்பட்டான். பயனில்லை. அதோ ஒரு உருவம். அந்த காரிருளில் ஒரு கரிய நிழல் போன்ற உருவம். மனித உருவமா? அல்லது வேறு என்னவாயிருக்க முடியும்? அது நெருங்கி நெருங்கி வந்தது. Vandiyathevan தன்னுடைய மனோதைரியம் முழுவதையும் சேகரித்துக் கொண்டான். தன்னுடைய தேகத்தின் பலம் முழுவதையும் காலில் சேர்த்துக் கொண்டான். ஓங்கி ஒரு உதை விட்டான். வீல் என்ற சத்தமிட்டுக் கொண்டு அந்த உருவம் பின்னால் தாவிச் சென்றது. சிறிது தூரம் பின்னால் சென்றதும் டணார் என்று ஒரு சத்தம். பள்ளிப்படைச் சுவரில் அது மோதிக்கொண்டது போலும். பின்னர் அங்கேயே அந்த உருவம் சிறிது நேரம் நின்றது. பள்ளிப்படைச் சுவரில் சாய்ந்து கொண்டு நிற்பதாகத் தோன்றியது. இருட்டில் விவரம் தெரியாவிட்டாலும் அந்த உருவம் தன்னையே உற்றுப் பார்த்துக் கொண்டிருப்பது போல் Vandiyathevan உக்கு உணர்ச்சி ஏற்பட்டது. கட்டுக்களை அவிழ்த்துக் கொள்வதற்கு மேலும் அவசரமாக அவன் முயன்றான். அந்த மந்திரவாதி பிசாசுகள் இவ்வளவு பலமாக முடிச்சுக்களைப் போட்டுவிட்டன. ஆகட்டும், மறுதடவை அந்த ரவிதாசனை பார்க்கும்போது சொல்லிக் கொடுக்கலாம். அந்த உருவம் இடம் விட்டு பெயர்ந்தது. பள்ளிப்படைக்குள்ளே போவது போலத் தோன்றியது. சிறிது நேரத்துக்கெல்லாம் பள்ளிப்படை கோவிலுக்குள் கூழாங்கற்கள் மோதுவது போன்ற டன் டன் சத்தம் சில முறை கேட்டது. கோவில் வாசலில் வெளிச்சம். அதோ அந்த உருவம் கையில் ஒரு சுளுந்தை பிடித்துக் கொண்டு கோவிலுக்கு வெளியே வருகிறது. தன்னை நோக்கி வருகிறது. அது ஒரு காளாமுக வீர சைவனின் உருவம். நீண்ட தாடியும் சடைமுடியும் மண்டை ஓட்டு மாலையும் அணிந்த பயங்கரமான உருவம். Vandiyathevan அருகில் வந்து வெளிச்சத்தை தூக்கிப் பிடித்து அவனை உற்றுப் பார்த்துக் கொண்டு நின்றது.